ஜுஸ்உ பதினஞ்சு சுப்ஹானல்லதி பார்ட் முப்பத்திரண்டு. பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். பகுதி பதினஞ்சு, அத்தியாயம் பதினேழு. பனீ இஸ்ராயீல் இஸ்ராயீலின் சந்ததிகள். ருகூ பன்னிரண்டு, வசனங்கள் நூற்றி பதினொன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ் மிகப் பரிசுத்தமானவன். அவன் தன் அடியாரை பைத்துல் ஹராமிலிருந்து கஅபத்துல்லாஹ்விலிருந்து தொலைவிலிருக்கும் பைத்துல் முகத்தஸிலுள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஓரிரவில் அழைத்துச் சென்றான். மஸ்ஜிதுல் அக்ஸாவின் சுற்றெல்லைகளை நாம் அபிவிருத்தி செய்திருக்கின்றோம். நம்முடைய அத்தாட்சிகளை அவருக்குக் காண்பிப்பதற்காக அவ்வாறு அழைத்துச் சென்றோம். நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவியுறுபவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். இன்னும் நாம் மூஸாவுக்கு வேதத்தைக் கொடுத்தோம். நாம் அதை இஸ்ராயீலின் சந்ததிகளுக்கு வழிகாட்டியாக ஆக்கி, என்னையன்றி வேறு எவரையும் நீங்கள் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் எனக் கட்டளையிட்டோம். நாம் நூஹுடன் கப்பலில் ஏற்றி ஏற்றிக் காப்பாற்றியவர்களின் சந்ததியினரே! நிச்சயமாக அவர் நன்றி செலுத்தும் அடியாராக இருந்தார். நாம் இஸ்ராயீலின் சந்ததியினருக்கு முன்னறிவிப்பாக தவ்ராத் வேதத்தில், நிச்சயமாக நீங்கள் பூமியில் இருமுறை குழப்பம் உண்டாக்குவீர்கள். அல்லாஹ்வுக்கு வழிபடாது ஆணவத்துடன் பெரும் அழிச்சாட்டியங்கள் செய்பவர்களாக நடந்து கொள்வீர்கள் என்றும் அறிவித்தோம். எனவே அவ்விரண்டில் முதலாவது வாக்குறுதி நிறைவேறும் காலம் வந்த போது உங்களுக்கு எதிராகப் போரில் கொடிய வலிமையுடைய நம் அடியார்களை ஏவிவிட்டோம். அவர்கள் உங்கள் வீடுகளில் புகுந்து உங்களையும் உங்கள் பொருள்களையும் தேடி அழித்துவிட்டார்கள். இவ்வாறு முதல் வாக்குறுதி நிறைவேறியது. பின்னர் அவர்கள் வெற்றி அடையும் வாய்ப்பை உங்கள்பால் திருப்பினோம். ஏராளமான பொருள்களையும் புதல்வர்களையும் தந்து கொண்டு உங்களுக்கு உதவி செய்து உங்களைத் திரளான கூட்டத்தினராகவும் ஆக்கினோம். நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கே நன்மை செய்து கொள்கிறீர்கள். நீங்கள் தீமை செய்தால் அதுவும் உங்களுக்கே தீமையாகும். உங்கள் முகங்களைச் சோகமடையச் செய்வதற்காகவும் பைத்துல் முகத்தஸில் முதல் முறையாக அவர்கள் நுழைந்தது போல் நுழைந்து அவர்கள் தாங்கள் கைப்பற்றிக் கொண்டவைகளை முற்றாக அழித்து விடுவதற்காகவும் எதிரிகளை இரண்டாம் வாக்குறுதி வரும் போது நாம் அனுப்பினோம். இதன் பின்னரும் நீங்கள் திருந்திக் கொண்டால் உங்கள் இறைவன் உங்கள் மீது கருணை புரியப் போதும். ஆனால் நீங்கள் பாவத்தின் பக்கமே திரும்புவீர்களானால் நாமும் முன்போல் தண்டிக்கத் திரும்புவோம். மேலும் காபிர்களுக்கு ஜஹன்னம் எனும் நரகத்தைச் சிறைச்சாலையாக ஆக்கி வைத்துள்ளோம். நிச்சயமாக இந்தக் குர்ஆன் முற்றிலும் நேராக இருக்கும் நல்வழியைக் காட்டுகிறது. அன்றியும் நற்கருமங்கள் செய்து வரும் முஃமின்களுக்கு நிச்சயமாக மிகப் பெரும் நற்கூலியுண்டு என்றும் நன்மாராயம் கூறுகிறது. மேலும் எவர் மறுமை நாள் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுக்கு நிச்சயமாக நோவினை தரும் வேதனையை சித்தப்படுத்தி இருக்கின்றோம். மனிதன் ருக்கு ரெண்டு. மனிதன் நன்மைக்காக பிரார்த்தனை செய்வது போலவே சில சமயம் தீமைக்காகவும் பிரார்த்திக்கிறான். ஏனென்றால் மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான். இரவையும் பகலையும் நாம் இரண்டு அத்தாட்சிகளாக ஆக்கினோம். பின்னர் இரவின் அத்தாட்சி மங்கி இருளடங்கிடச் செய்தோம். உங்கள் இறைவனுடைய அருட்கொடையை நீங்கள் தேடிக் கொள்வதற்கும் ஆண்டுகளின் எண்ணிக்கைகளையும் கணக்குகளையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காகவும் பகலின் அத்தாட்சியை பிரகமா பிரகாசமாக்கினோம். மேலும் நாம் ஒவ்வொரு பொருளையும் தெளிவாக விவரித்திருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய செயல் குறிப்பையும் அவனுடைய கழுத்தில் நாம் மாட்டியிருக்கிறோம். கியாமத்து நாளில் அவனுக்காக ஒரு ஏட்டை வெளிப்படுத்துவோம். திறக்கப்பட்ட நிலையில் அதனை அவன் பெற்றுக்கொள்வான். நீ உன் புத்தகத்தை படித்துப்பார். இன்று உனக்கு எதிராக உன்னுடைய ஆத்மாவே கணக்கதிகாரியாக இருக்கப் போதும் என்று அப்போது நாம் கூறுவோம். எவன் நேர்வழியில் செல்கிறானோ அவன் தன்னுடைய நன்மைக்காகவே நேர்வழியில் செல்கிறான். எவன் வழிகேட்டில் செல்கிறானோ அவன் தனக்கே கேடு செய்து கொண்டான். நிச்சயமாக ஒருவனுடைய பாவச் சுமையை மற்றவன் சுமக்க மாட்டான். நம் தூதரை அனுப்பாத வரையில் எவரையும் நாம் வேதனை செய்வதில்லை. நாம் ஓர் ஊரை அதன் தீமையின் காரணமாக அழிக்க நாடினால் அதிலுள்ள வசதியான சுகவாசிகளை நேர்வழி பற்றி பின்பற்றுமாறு பின்பற்றி வாழுமாறு நாம் ஏவுவோம். ஆனால் அவர்களோ நம் ஏவல்களுக்கு கட்டுப்படாமல் வரம்பு மீறி நடப்பார்கள். அப்போது அவ்வூரின் மீது வேதனை பற்றிய நம் வாக்கு உண் உண்மையாகி விடுகிறது. அப்பால் நாம் அதனை அடியோடு அழித்து விடுகிறோம். நூஹுக்கு பின் எத்தனை தலைமுறைகளை நாம் அழித்திருக்கின்றோம். இன்னும் நான் தன் அடியார்களின் பாவங்களை நன்கறிந்தவனாகவும் கூர்ந்து நோக்குபவனாகவும் இருப்பதற்கும் உம் இறைவன் போதுமானவன். எவர்கள் மறுமையை புறக்கணித்தும் விரைவில் அழியும் இவ்வாழ்க்கையை விரும்புகிறார்களோ அவர்களை நாம் நாடியவர்களுக்கு நாம் நாடுவதை இவ்வுலகிலேயே விரைந்து கொடுத்து விடுவோம். பின்னரே அத்தகையோருக்காக நாம் ஜஹன்ன எம் நரகத்தை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். அதில் அவர் பழிக்கப்பட்டவராகவும் சபிக்கப்பட்டவராகவும் நுழைவார். இன்னும் எவர் மறுமையை நாடி அதற்காக தக்க பிரயாசையுடன் மூமினாகவும் இருந்து முயல்கின்றாரோ அத்தகையவர்களின் முயற்சி அல்லாஹ்விடத்தில் நற்கூலி நற்கூலிக்குரியதாக ஏற்றுக்கொள்ளப்படும். இம்மையை விரும்புபவர்களும் மறுமையை ஆசிக்கும் மற்றவர்களும் உமது இறைவனாகிய நமது அருட்கொடையிலிருந்து நாமே உதவி செய்கிறோம். உமது இறைவனின் அருட்கொடை எவருக்கும் தடுக்கப்பட்டதாக இல்லை. நபியே, நாம் அவ்வாறு அவர்களில் சிலரை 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 விட இம்மையில் மேன்மைப்படுத்தி இருக்கிறோம் என்பதை நீர் கவனிப்பீராக. எனினும் மறுமை வாழ்க்கை பதவிகளிலும் மிக பெரிது, மேன்மையிலும் மிக பெரிதாகும்.
அல்லாஹ்வுடன் மற்றோர் ஆண்டவனை நீர் இணை வைக்க வேண்டாம். அப்படிச் செய்தால் நீர் பழிக்கப்பட்டவராகவும் உதவியற்றவராகவும் அமைந்து விடுவீர். ருகூ மூணு. அவனையன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உம்முடைய இறைவன் விதித்திருக்கின்றான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்து விட்டால் அவர்களை உப் சீ என்று சடைந்தும் சொல்ல வேண்டாம். அவ்விரு அவ்விருவரையும் உம்மிடமிருந்து விரட்ட வேண்டாம். இன்னும் அவ்விருவரிடமும் கனிவான கண்ணியமான பேச்சைப் பேசுவாயாக. இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும் என் இறைவனே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னைப் பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவர்கள் இருவருக்கும் கிருபை செய்வாயாக என்று கூறிப் பிரார்த்திப்பார் பிரார்த்திப்பீராக. பெற்றோரை நடத்துவது பற்றி உங்களுடைய உள்ளங்களில் இருப்பதை உங்களுடைய இறைவனே நன்கு அறிவான். நீங்கள் ஸாலிஹானவர்களாக இறைவன் ஏவலுக்கு இசைந்து நடப்பவர்களாக இருந்தால் உள்ளத்திலிருந்த உள்ளத்திலிரு உள்ளந்திருந்தி உங்களில் எவர் மன்னிப்புக் கோருகிறாரோ அத்தகைய மன்னிப்புக் கோருபவர்களுக்கு அல்லாஹ் மிக மன்னிப்பவனாக இருக்கிறான். இன்னும் உறவினருக்கு அவருடைய உரிமை பாத்தியத்தை பாத்தியங்களைக் கொடுப்பீராக. மேலும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் அவரவர்களுக்கு உரியதைக் கொடுத்து விடுவீராக. வீணாகப் பொருளை விரயம் செய்யாதீர். நிச்சயமாக விரயம் செய்பவர்கள் சைத்தானின் சகோதரர்களாவார்கள். சைத்தானோ தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். உம்மிடம் பொருள் இல்லாமல் அதற்காக நீர் உம்முடைய இறைவனின் அருளை ஆதரவை வைத்து அதை எதிர்பார்த்திருக்கும் சமயத்தில் உம்மிடம் எவரேனும் எதுவும் கேட்டு அவர்களை நீர் புறக்கணிக்கும்படி நே புறக்கணிக்கும்படி நேரிட்டால் அப்போது அவர்களிடம் கனிவான அன்பான சொல்லையே சொல்வீராக. உலோபியைப் போல் எதுவும் வழங்கலாகாது வழங்காது உம் கையை உம் கழுத்தில் கட்டப்பட்டதாக்கிக் கொள்ளாதீர்கள். அன்றியும் அனைத்தையும் செலவழித்து உம் கையை ஒரே விரிப்பாக விரித்து விடாதீர். அதனால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் கையில் எதுவுமில்லாது துக்கப்பட்டவராகவும் அமைந்து விடுவீர். நிச்சயமாக உம்முடைய இறைவன் தான் நாடியவருக்கு விசாலமான உணவு சம்பத்துகளை வழங்குகிறான். தான் நாடியவர்களுக்கு அளவாக அளவாகவும் கொடுக்கிறான். நிச்சயமாக அவன் தன் அடியார்களின் இரகசிய பரகசியங்களை நன்கு அறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். ருக்குஹு நாலு. நீங்கள் வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவை வழங்கி உணவை வாழ்க்கை வசதிகளையும் அளிக்கின்றோம். அவர்களை கொல்லுதல் நிச்சயமாக பெரும் பிழையாகும். நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள். நிச்சயமாக அது மானக்கேடானதாகும். மேலும் வேறு கேடுகளின் பக்கம் இழுத்து செல்லும் தீய வழியாகவும் இருக்கிறது. கொலையை அல்லாஹ் விலக்கியிருக்க நீங்கள் எந்த மனிதனையும் நியாம நியாயமான காரணமின்றி கொலை செய்து விடாதீர்கள். எவரேனும் அநியாயமாக கொலை செய்யப்பட்டுவிட்டால் அவருடைய வாரிசுக்கு பதிலுக்கு பதில் செய்யவோ அல்லது மன்னிக்கவோ நாம் அதிகாரம் கொடுத்திருக்கிறோம். ஆனால் கொலையின் மூலம் பதில் செய்வதில் வரம்பு கடந்து விடக்கூடாது. நிச்சயமாக கொலையுண்டவரின் வாரிசு நீதியை கொண்டு உதவி செய்யப்பட் பட்டவராவார். அனாதைகள் பிராயமடையும் பிராயமடையும் வரை அவர்களின் பொறுப்பேற்று இருக்கும் நீங்கள் நியாயமான முறையிலன்றி அவர்களுடைய பொருளை நெருங்காதீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்விடமோ மனிதர்களிடமோ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நிச்சயமாக அவ்வாக்குறுதி பற்றி தீர்ப்பு நாளில் உங்களில் உங்களிடம் விசாரிக்கப்படும். மேலும் நீங்கள் அளந்தால் அளவை பூர்த்தியாக அளவுங்கள். இன்னும் சரியான தராசைக் கொண்டு நிறுத்துக் கொடுங்கள். இதுவே நன்மையுடையதாகவும் முடி முடிவில் பலன் தருவதில் அழகானதுமாகும். எதைப்பற்றி உமக்கு தீர்க்க ஞானமில்லையோ அதைச் செய்யத் தொடர வேண்டாம். நிச்சயமாக மறுமையில் செவிப்புலனும் பார்வையும் இருதயமும் இவை ஒவ்வொன்றும் அதனதன் செயல் பற்றி கேள்வி கேட்கப்படும். மேலும் நீர் பூமியில் பெருமையாக நடக்க வேண்டாம். ஏனென்றால் நிச்சயமாக நீர் பூமியைப் பிளந்துவிட முடியாது. மலையின் உச்சி அளவுக்கு உயர்ந்துவிடவும் முடியாது. இவை அனைத்தின் தீமையும் உம் இறைவனிடத்தில் வெறுக்க. இவையெல்லாம் உம்முடைய இறைவன் உமக்கு வஹீ மூலம் அறிவித்துள்ள ஞான உபதேசங்களாகும். ஆகவே அல்லாஹ்வுடன் வேறு நாயனை இணையாக ஏற்படுத்தாதீர். அப்படிச் செய்தால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் நிந்திக்கப்பட்டவராகவும் துரத்தப்பட்டவராகவும் நரகத்தில் எறியப்படுவீர். முஷ்ரிக்குகளே! உங்கள் இறைவன் உங்களுக்கு ஆண் மக்களை அளித்துவிட்டு தனக்கு மட்டும் மலக்குகளிலிருந்து பெண் மக்களை எடுத்துக் கொண்டானா? நிச்சயமாக நீங்கள் மிகப் பெரும் பொய்க் கூற்றையே கூறுகிறீர்கள். ருகூ அஞ்சு. இன்னும் அவர்கள் சிந்தித்துப் படிப்பினைகள் பெறுவதற்காக இந்த குர்ஆனில் திட்டமாக பல்வேறு விளக்கங்களில் கூறியுள்ளோம் விளக்கங்களைக் கூறியுள்ளோம். எனினும் இவை யாவும் அவர்களுக்கு உண்மையிலிருந்து வெறுப்பைத் தவிர வேறெதையும் அதிகப்படுத்தவில்லை. நபியே! நீர் சொல்வீராக, அவர்கள் கூறுவது போல் அவனுடன் வேறு தெய்வங்கள் இருந்தால் அப்போது அவை அர்ஷுடைய அல்லாஹு தஆலாவின் அளவில் ஒரு வழியைத் தேடிக் கண்டுபிடித்துச் சென்று இருக்கும் என்று. அவன் மிகவும் பரிசுத்தமானவன். இன்னும் அவர்கள் கூறும் கூற்றுகளை விட்டு அப்பாற்பட்டவனாக இருக்கிறான். ஏழு வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவர்களும் அவனைத் துதி செய்து கொண்டிருக்கின்றனர். இன்னும் அவன் புகழைக் கொண்டு துதி செய்யாத பொருள் எதுவும் இல்லை. எனினும் அவற்றின் துதி செய்வதை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிச்சயமாக அவன் பொறுமையுடையவனாகவும் மிக மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். நபியே! நீர் குர்ஆனை ஓதினால் உமக்கிடையிலும் மறுமையின் மீது ஈமான் கொள்ளாதவர்களிடையிலும் மறைக்கப்பட்டுள்ள ஒரு திரையை அமைத்து விடுகிறோம். இன்னும் அவர்களை அதனை விளங்கிக் கொள்வதை விட்டும் அவர்களுடைய இரு இரு இருதயங்களின் மேல் மூடிகளையும் அவர்களுடைய காதுகளின் மீது செவிட்டுத்தனத்தையும் நாம் அமைத்து விடுகிறோம். இன்னும் குர்ஆனில் உம்முடைய இறைவன் ஒருவனை மட்டும் நீர் குறிப்பிடும் போது அவர்கள் வெறுப்படைந்து தம் பின்புறங்களில் திரும்பி விரண்டவர்களாக பின்வாங்கி விடுகிறார்கள். நபியே! அவர்கள் உமக்குச் செவி சாய்த்தால் என்ன நோக்கத்துடன் செவி சாய்க்கிறார்கள் என்பதையும் அவர்கள் தமக்குள் இரகசியமாக ஆலோசனை செய்யும் போது சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரையன்றி வேறெவரையும் வேறெவரையும் நீங்கள் பின்பற்றவில்லை என்று தங்களுக்குள் அந்த அநியாயக்காரர்கள் சொல்வதையும் நாம் நன்கறிவோம். நபியே, உமக்கு அவர்கள் எத்தகைய உவமைகளைச் சொல்கிறார்கள் என்பதைக் கவனித்துப் பாரும். ஆகவே அவர்கள் வழி கெட்டு விட்டார்கள். நேரான வழிக்கு அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். இன்னும் இறந்து பட்டு எலும்புகளாலும் இறந்து பட்டு எலும்புகளாலும் உருகிப் போனவையாகவும் நாங்கள் ஆகிவிட்ட பிறகு நிச்சயமாக புதிய படைப்பாக நாங்கள் எழுப்பப்படுபவர்களா என்று அவர்கள் கேட்கிறார்கள். நபியே, நீர் கூறும்: நீங்கள் கல்லாகவோ இரும்பாகவோ ஆகுங்கள் அல்லது மிகப் பெரிதென உங்கள் நெஞ்சங்களில் தோன்றும் வேறொரு படைப்பாய் ஆகுங்கள். எப்படியாயினும் நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். எங்களை எவன் மறுமுறையும் உயிர் கொடுத்து மீட்டுவான் என்று அவர்கள் கேட்டார்கள். உங்களை எவன் முதலில் படைத்தானோ அவன்தான் என்று நபியே நீர் கூறும். அப்போது அவர்கள் தங்களுடைய சிரசுகளை உம் பக்கம் சாய்த்து பரிகாசமாக, அது எப்போது நிகழும் என்று கேட்டார்கள். அது வெகு சீக்கிரத்திலும் ஏற்படலாம் என்று கூறுவீராக. உங்களை இறுதியில் அவன் அவன் அழைக்கும் நாளில் நீங்கள் அவன் புகழை ஓதியவர்களாக பதில் கூறுவீர்கள். மரணத்திற்குப் பின் சொற்ப காலமே தங்கியிருந்த தங்கியிருந்ததாக நீங்கள் நினைப்பீர்கள். ருகூ ஆறு. நபியே, என் அடியார்களுக்கு அடியார்களுக்கு அவர்கள் அழகியதையே சொல்ல வேண்டும் என்று கூறுவீராக. நிச்சயமாக ஷைத்தான் அவர்களுக்கிடையில் தீயதைத் தூண்டி விஷமஞ் செய்வான். நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான பகைவனாக இருக்கிறான். உங்களுடைய இறைவன் உங்களைப் பற்றி நன்கறிவான். அவன் நாடினால் உங்களுக்குக் கிருபை செய்வான் அல்லது அவன் நாடினால் உங்களை வேதனை செய்வான். நாம் உம்மை அவர்களுக்கு வக்கீலாக பொறுப்பாளியாக அனுப்பவில்லை. உங்களுடைய இறைவன் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகளைப் பற்றி நன்கு அறிவான். நபிமார்களில் சிலரை வேறு சிலரை விட திட்டமாக நாம் மேன்மையாக்கியிருக்கிறோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் வேதத்தையும் கொடுத்தோம். அவனையன்றி வேறு தெய்வங்கள் இருப்பதாக நீங்கள் எண்ணிக் கொண்டிருப்பவர்களை அழைத்துப் பாருங்கள். அவர்கள் உங்கள் கஷ்டத்தை நிவர்த்திக்கவோ அல்லது திருப்பிடவோ சக்தி பெறவில்லை என்பதை அறிவீர்கள். அல்லாஹ்வையன்றி இவர்கள் யாரைப் பிரார்த்திக்கின்றார்களோ அவர்கள், ஏன் அவர்களில் மிகவும் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள் கூட தங்கள் இறைவன்பால் கொண்டு செல்ல நற்கருமங்களைச் செய்து கொண்டும் அவனது அருளை எதிர்பார்த்தும் அவனது தண்டனைக்கு அஞ்சியுமே இருக்கின்றனர். நிச்சயமாக உமது இறைவனின் தண்டனை அச்சப்படத் தகுந்த தக்கதாகவே உள்ளது. இன்னும் கியாமத்து நாளைக்கு முன்னே அழிச்சாட்டியம் செய்யும் எந்த ஊரையும் நாம் அழிக்காமலோ அல்லது கடுமையான வேதனை கொண்டு வேதனை செய்யாமலோ இருப்பதில்லை. இது லவ்ஹுல் லவ்ஹுல் மஹ்பூழ் என்னும் ஏட்டில் வரையப்பெற்றே இருக்கிறது. நம்முடைய அத்தாட்சிகளை இவர்களுக்கு முதிய முந்தியவர்களும் பொய்ப்பித்தவர்களும் தவிர பொய்ப்பித்ததைத் தவிர வேறு எதுவும் இவர்கள் கோரும் அத்தாட்சிகளை அனுப்ப நம்மைத் தடுக்கவில்லை. இதற்கு முன் நாம் ஸமூது கூட்டத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தைக் கண்கூடான அத்தாட்சியாகக் கொடுத்திருந்தோம். அவர்கள் வரம்பு மீறி அதற்கு அநியாயம் செய்தனர். மக்களை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவே அன்றி நாம் இத்தகைய அத்தாட்சிகளை அனுப்பவில்லை.
அனுப்புவதில்லை. நபியே, நிச்சயமாக உம்முடைய இறைவன் மனிதர்களைச் சூழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று உமக்குக் கூறியதை நினைவு கூருவீராக. மிஃராஜின் போது நாம் நாம் உமக்குக் காட்டிய காட்சியையும் குர்ஆனில் சபிக்கப்படும் ஜக்கூம் மரத்தையும் மனிதர்களுக்குச் சோதனையாகத் தவிர நாம் ஆக்கவில்லை. இன்னும் நாம் அவர்களை அச்சுறுத்துகின்றோம். ஆனால் இது அவர்களுடைய பெரும் அழிச்சாட்டியத்தையே அதிகரிக்கச் செய்கின்றது. ருகூ ஏழு. இன்னும் நினைவு கூருவீராக, நாம் மலக்குகளிடம் ஆதமுக்கு நீங்கள் சுஜூது செய்யுங்கள் என்று கூறிய போது இப்லீஸைத் தவிர அவர்கள் சுஜூது செய்தார்கள். அவனோ களிமண்ணால் நீ படைத்த படைத்தவனுக்கா படைத்தவருக்கா நான் சுஜூது செய்ய வேண்டும் என்று கூறினான். எனக்கு மேலாக கண்ணியப்படுத்திய இவரைப் பார்த்தாயா? நீ எனக்கு கியாம நாள் வரையில் கியாம நாள் வரை அவகாசம் கொடுத்தால் நான் இவருடைய சந்ததிகளில் சிலரைத் தவிர மற்றவர்களை நிச்சயமாக வழி கெடுத்து விடுவேன் என்று இப்லீஸ் கூறினான். நீ போய்விடு. அவர்களில் உன்னைப் பின்பற்றுப பின்பற்றுபவர் இருந்தால் நிச்சயமாக நரகம்தான் உங்கள் கூலியில் நிரப்பமான கூலியாக இருக்கும். இன்னும் அவர்களிலிருந்து நீ எவரை வழி சருகச் செய்ய சக்தி பெற்றிருக்கிறாயோ அவர்களை உன் கூப்பாட்டைக் கொண்டு வழி வழி சருகச் செய். உன்னுடைய குதிரைப்படையையும் காலாட்படையையும் கொண்டு அவர்களுக்கு எதிராக முழக்கமிடச் செய். அவர்களுடைய செல்வங்களிலும் குழந்தைகளிலும் நீ கூட்டாக இருந்து கொள். அவர்களுக்குப் பொய்யான வாக்குறுதிகளையும் கொடு என்று அல்லாஹ் கூறினான். ஆகவே சைத்தான் அவர்களுக்கு வாக்களிப்பதெல்லாம் வெறும் ஏமாற்றமேயன்றி வேறில்லை. நிச்சயமாக முஃமினான என்னுடைய அடியார்கள் மீது எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அல்லாஹ் கூறினான். நபியே, அந்த என் நல்லடியார்களைக் காத்துக் கொள்ள உம்முடைய இறைவன் போதுமானவன். மானிடர்களே, உங்கள் இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனுடைய அருட்கொடைகளை நீங்கள் தேடிச் சம்பாதித்துக் கொள்ளும் பொருட்டு கப்பலை அவனே கடலில் செலுத்துகிறான். நிச்சயமாக அவன் உங்கள் மீது மிகக் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். இன்னும் கடலில் கடலில் உங்களை ஏதேனும் சங்கடம் துன்பம் தீண்டினால் அவனையன்றி நீங்கள் தெய்வங்களான தெய்வங்கள் என எவற்றை அழைத்துக் கொண்டிருந்தீர்களோ அவை யாவும் மறைந்துவிடும். எனினும் அல்லாஹ் உங்களை ஈடேற்றி கரை கரையளவில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நீங்கள் அவனைப் புறக்கணித்து விடுகின்றீர்கள். இன்னும் மனிதன் மகா நன்றி மறப்பவனாகவே இருக்கிறான். கரை சேர்ந்த பின் அவன் உங்களை பூமியின் ஒரு புறத்தில் புதையும்படி செய்துவிட மாட்டான் என்றோ அல்லது உங்கள் மீது கல்மாரியை அனுப்பமாட்டான் என்றோ அச்சந்தீர்ந்து இருக்கிறீர்களா? பின்னர் நீங்கள் உங்களைப் பாதுகாப்போர் எவரையும் காணமாட்டீர். அல்லது அவன் மீண்டும் ஒரு தடவை அக்கடலில் உங்களை மீளச் செய்து எல்லாவற்றையும் முறித்துத் தள்ளும் புயல் காற்றை உங்கள் மீதனுப்பி நீங்கள் நிராகரித்ததற்காக உங்களை மூழ்கடித்து விடமாட்டான் என்றும் நீங்கள் அச்சந்தீர்ந்து இருக்கிறீர்களா? அப்படி நேர்ந்தால் ஏன் இந்த விஷயத்தை அவ்வாறு செய்தோம் என நம்மைத் தொடர்ந்து உங்களுக்காகக் கேட்போர் எவரையும் காணமாட்டீர்கள். நிச்சயமாக நாம் ஆதமுடைய சந்ததியைக் கண்ணியப்படுத்தினோம். இன்னும் கடலிலும் கரையிலும் அவர்களைச் சுமந்து அவர்களுக்காக நல்ல உணவு மற்றும் பொருட்களையும் அளித்து நாம் படைத்துள்ள படைப்புகள் பலவற்றையும் விட அவர்களைத் தகுதியால் மேம்படுத்தி மேன்மைப்படுத்தினோம். ருக்கு எட்டு. நபியே, நாம் எல்லா மக்களையும் அவர்களுடைய தலைவர்களுடன் அழைக்கும் நாளை நீர் நினைவூட்டுவீராக. அந்நாளில் எவருடைய செயல் குறிப்பேடு அவருடைய வலக்கையில் கொடுக்கப்படுகிறதோ அத்தகைய அத்தகைய நற்பேறுடைய அவர்கள் தம் ஏடுகளை நிம்மதியுடன் படிப்பார்கள். இன்னும் அவர்கள் அணுவளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். யார் இம்மையில் நேர்வழி அடைய குருடனாக இருக்கிறானோ அவன் மறுமையிலும் நற்பேறைக் காணா காணாக் குருடன்தான். இன்னும் அவன் நேர்வழியில் மிகவும் தவறியவனாவான். நபியே, இன்னும் நாம் உமக்கு வஹி மூலம் அறிவித்தோமே, அதை விட்டும் அதன் காலத்தை நம்மீது நீர் இட்டுக்கட்டிக் கூறும்படியான கூறும்படி உம்மைத் திருப்பிவிடவே அவர்கள் முனைந்தார்கள். அவ்வாறு நீர் செய்திருந்தால் உம்மை தம் உற்ற நண்பராகவும் அப்போது எடுத்துக் கொண்டிருப்பார்கள். மேலும் நாம் உம்மை ஹக்கான பாதையில் உறுதிப்படுத்தி வைத்திருக்கவில்லையெனில் நீர் கொஞ்சம் அவர்கள் பக்கம் சாய்ந்து போயிருத்தல் கூடும். அவ்வாறு நீர் சாய்ந்திருந்தால் நீர் இவ்வாழ்நாளில் இரு மடங்கு வேதனையும் மரணத்தில் இரு மடங்கு வேதனையும் நுகருமாறு நாம் செய்திருப்போம். பின்பு நமக்கு எதிராக உமக்கு உதவியாளர் எவரையும் நீர் காண மாட்டீர். நபியே, உம்மை உம்முடைய பூமியிலிருந்து அடி அடிபெயரச் செய்து அதை விட்டும் உம்மை வெளியேற்றிவிட முனைகிறார்கள். ஆனால் அவர்களோ உமக்குப் பின்னர் சொற்ப நாற்களேயன்றி அங்கு தங்கியிருக்க மாட்டார்கள். திடமாக உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய நம் தூதர்களைப் பொறுத்தும் இது வழிமு இது வழிமுறையாக இருந்து வந்தது. தம்முடைய இவர் வழிமுறைகளில் எந்த மாற்றத்தையும் நீர் காண மாட்டீர். ருகூ ஒன்பது. நபியே, சூரியன் உச்சியில் சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரை லுஹர், அஸர், மக்ரிப், இஷா தொழுகையை நிலைநிறுத்துவீராக. இன்னும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக ஃபஜ்ர் தொழுகை சான்று கூறுவதாய் இருக்கின்றது. இன்னும் இரவில் ஒரு சிறு பகுதியில் உமக்கு உபரியான தஹஜ்ஜத் தொழுகையைத் தொழுது வருவீராக. இதன் பாக்கியத்தினால் உம்முடைய இறைவன் மகாம் மஹ்மூதா என்னும் புகழ்பெற்ற தலத்தில் உம்மை எழுப்பு எழுப்பப் போதும். என் இறைவனே, என்னை சிறந்த முறையில் நுழையச் செய்வாயாக. மேலும் சிறந்த முறையில் என்னை வெளிப்படுத்துவாயாக. மேலும் உன் புறத்திலிருந்து எனக்கு உதவி செய்யும் ஒரு சக்தியை ஆக்குவாயாக என்று கூறுவீராக. நபியே, இன்னும் சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. நிச்சயமாக அசத்தியமானது அழிந்து போவதேயாகும் என்று கூறுவீராக. இன்னும் நாம் முஃமின்களுக்கு ரஹ்மத்தாகவும் அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் படிப்படியாக இறக்கி வைத்தோம். ஆனால் அக்கிரமக்காரர்களுக்கோ இழப்பைத் தவிர வேறெதுவும் இது அதிகமாக்குவதில்லை. நாம் மனிதனுக்கு அருட்கொடைகளை வழங்கினால் அவன் நன்றி செலுத்தாமல் புறக்கணித்து தோளை உயர்த்திப் பெருமை கொள்கிறான். அவனை ஏதேனுமொரு தீங்கு தொடுமானால் அவன் நிராசை கொண்டவனாகி விடுகிறான். நபியே, நீர் கூறுவீராக, ஒவ்வொருவரும் தன் வழியிலேயே செயல்படுகிறான். ஆனால் நேரான வழியில் செல்பவர் யார் என்பதை உங்கள் இறைவன் நன்கு அறிவான். ருகூ பத்து. நபியே, உம்மிடம் ரூஹை ஆத்மாவைப் பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். ரூஹு என் இறைவனுடைய கட்டளையிலிருந்தே உண்டானது. இன்னும் ஞானத்திலிருந்து உங்களுக்கு அளிக்கப்பட்டது மிகச் சொற்பமேயன்றி வேறில்லை எனக் கூறுவீராக. நபியே, நாம் நாடினால் உமக்கு நாம் வஹியாக நாம் அறிவித்ததை குர்ஆனைப் போக்கிவிடுவோம். பின்னர் நமக்கெதிராக உமக்குப் பொறுப்பேற்கக் கூடிய எவரையும் நீர் காண மாட்டீர். ஆனால் உம் இறைவனுடைய ரஹ்மத்தைத் தவிர இவ்வாறு நிகழாமல் இருப்பதற்கு வேறெதுவுமில்லை. நிச்சயமாக உம்மீது அவனுடைய அருட்கொடை மிகவும் பெரிதாகவே இருக்கிறது. இந்தக் குர்ஆனைப் போன்ற ஒன்றைக் கொண்டு வருவதற்காக மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேர்ந்து முயன்று அவர்களில் சிலர் சிலருக்கு உதவி புரிபவர்களாக இருந்தாலும் இதுபோன்ற ஒன்றை அவர்களால் கொண்டு வர முடியாது என்று நபியே நீர் கூறும். நிச்சயமாக இந்த குர்ஆனில் மனிதர்களுக்காக சகலவிதமான உதாரணங்களையும் மிகவும் தெளிவாக விவரித்துள்ளோம். எனினும் மனிதர்களில் மிகுதியானவர்கள் இதை நிராகரிக்காதிருக்கவில்லை. இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நீர் எங்களுக்காக பூமியிலிருந்து ஒரு நீர் ஊற்றைப் பீறிட்டு வரும்படி செய்யும் வரையில் உம்மீது நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம். அல்லது பேரீச்சை மரங்களும் திராட்சைக் கொடிகளும் நிரம்பியுள்ள தோட்டம் ஒன்று உமக்கு இருக்க வேண்டும். அதன் நடுவே ஆறுகள் ஆறுகளை நீர் ஒலித்தோடச் செய்ய வேண்டும். அல்லது நீர் எண்ணுவது போல் வானம் துண்டு துண்டாக இடிந்து எங்கள் மேல் விழச் செய்யும் வரை, அல்லது அல்லாஹ்வையும் மலக்குகளையும் நமக்கு முன் நேருக்கு நேராகக் கொண்டு வந்தாலன்றி, அல்லது ஒரு தங்க மாளிகை உமக்கு இருந்தாலன்றி உம்மீது நம்பிக்கை கொள்ளோம். அல்லது வானத்தின் மீது நீர் ஏறிச் செல்ல வேண்டும். அங்கிருந்து எங்களுக்காக நாங்கள் படி படிக்கக்கூடிய ஒரு வேத நூலை நீர் கொண்டு வந்து தரும் வரையில் நீர் வானத்தில் ஏறியதையும் நாங்கள் நம்ப மாட்டோம் என்று கூறுகின்றனர். என் இறைவன் மிகத் தூயவன். நான் இறைவனுடைய தூதனாகிய ஒரு மனிதனே தவிர வேறெதுவுமாக இருக்கின்றேனா என்று நபியே நீர் பதில் கூறுவீராக. ருகூ பதினொன்று. மனிதர்களிடம் நேர்வழி காட்டி வந்தபோது ஒரு மனிதரையா அல்லாஹ் தன் தூதராக அனுப்பினான் என்று கூறுவதைத் தவிர அவர்கள் ஈமான் கொள்வதை வேறெதுவும் தடுக்கவில்லை. நபியே நீர் கூறும், பூமியில் மலக்குகளே வசித்து இருந்த வசித்து இருந்து அதில் அவர்களே உம் அவர்களே நிம்மதியாக நடமாடிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நாம் அவர்களிடம் ஒரு மலக்கையே வானத்திலிருந்து நம் தூதராக இறக்கியிருப்போம் என்று. எனக்கிடையிலும் உங்களுக்கிடையிலும் சாட்சியாக இருக்க அல்லாஹுவே போதுமானவன். நிச்சயமாக அவன் தன் அடியார்களைப் பற்றி நன்கு அறிந்தவனாகவும் யாவற்றையும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான் என்று நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ் யாரை நேர்வழியில் செலுத்துகிறானோ அவர் தாம் அவர்தாம் நேர்வழி பெற்றவர் ஆவார். இன்னும் அவன் யாரை வழிகேட்டில் விடுகிறானோ அத்தகையவருக்கு உதவி செய்வோர் அவனையன்றி வேறு எவரையும் நீர் காண மாட்டீர். மேலும் அவர்களை குருடர்களாகவும் ஊமையர்களாகவும் செவிடர்களாகவும் தம் முகங்களில் குப்புற வரும்படி செய்து கியாம நாளில் ஒன்று சேர்ப்போம். இன்னும் அவர்கள் ஒதுங்குமிடம் நரகமேயாகும். நரக நெருப்பு அணை அணையும் போதெல்லாம் நாம் அவர்களுக்கு நெருப்பை அதிகமாக்குவோம். அவர்கள் நம் வசனங்களை நிராகரித்து, நாம் மரித்து எலும்புகளாகவும் உக்கி மண்ணோடு மண்ணாகவும் ஆகி ஆகிவிடுமோ ஆகிவிடுவோமாயின் மீண்டும் புதியதொரு படைப்பாக எழுப்பப்படுவோமா என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே, அதற்காக அவர்களுடைய கூலி இதுதான்.
நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்தவனாகிய அல்லாஹ் அவைகளைப் போன்றதைப் படைக்க ஆற்றலுடையவன் என்பதை அவர்கள் அறியவில்லையா? இன்னும் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தவணையையும் ஏற்படுத்தி இருக்கின்றான். இதில் சந்தேகமும் இல்லை. எனினும் அக்கிரமக்காரர்கள் இவ்வுண்மையை நிராகரிக்காமல் இல்லை. என்னுடைய இறைவனின் ரஹ்மத்து என்னும் அருள் பொக்கிஷங்களை நீங்கள் சொந்தப்படுத்திக் கொண்டு இருப்பீர்களானாலும் அவை செலவாகி விடுமோ என்ற பயத்தினால் நீங்கள் அவற்றைத் தடுத்துக் கொள்வீர்கள். மேலும் மனிதன் உலோபியாக உலோபியாகவே இருக்கின்றான் என்று நபியே நீர் கூறும். ருகூ பன்னிரண்டு. நிச்சயமாக நாம் மூஸாவுக்குத் தெளிவான ஒன்பது அத்தாட்சிகளைக் கொடுத்திருந்தோம். அவர் அவர் அவர்களிடம் அவற்றையே கொண்டு வந்த போது. வந்த போது என்ன நடந்தது என்று பனீ இஸ்ராயீலர்களிடம் நபியே நீர் கேளும். ஃபிர்அவ்ன் அவரை நோக்கி, மூஸாவே! நிச்சயமாக நான் உம்மை சூனியம் செய்யப்பட்டவராகவே எண்ணுகிறேன் என்று கூறினான். அதற்கு மூஸா, வானங்களையும் பூமியையும் படைத்த இறைவனைத் தவிர வேறு யாரும் இவற்றைத் தெளிவான சான்றுகளாக அனுப்பவில்லை என்பதை நிச்சயமாக நீ அறிவாய். ஃபிர்அவ்னே! நிச்சயமாக நீ அழிக்கப்பட இருக்கின்றாய் என்று உன்னைப் பற்றி நான் எண்ணுகிறேன் என்று கூறினார். ஆகவே ஃபிர்அவ்ன் அந்நாட்டை விட்டு மூஸாவை பனீ இஸ்ராயீல் மூஸாவையும் பனீ இஸ்ராயீலையும் விரட்டிவிட நாடினான். ஆனால் நாம் அவனையும் அவனுடனிருந்தவர்கள் அனைவரையும் மூழ்கடித்தோம். இதன் பின்னர் நாம் பனூ இஸ்ராயீல்களுக்குச் சொன்னோம், நீங்கள் அந்த நாட்டில் குடியிருங்கள். மறுமையின் வாக்குறுதி வந்தால் நாம் உங்களையும் ஃபிர்அவ்ன் கூட்டத்தையும் விசாரணைக்காக நம்மிடம் ஒன்று சேர்ப்போம். இன்னும் முற்றிலும் சத்தியத்தைக் கொண்டே நாம் இதனை குர்ஆனை இறக்கி வைத்தோம். முற்றிலும் சத்தியத்தைக் கொண்டே இது இறங்கியது. மேலும் நபியே! நாம் உம்மை நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவராகவுமேயன்றி அனுப்பவில்லை. இன்னும் மக்களுக்கு நீர் சிறிது சிறிதாக ஓதிக் காண்பிப்பதற்காகவே இந்தக் குர்ஆனை நாம் பகுதி பகுதியாகப் பிரித்தோம். இன்னும் நாம் அதனைப் படிப்படியாக இறக்கி வைத்தோம். நபியே! அதனை நீங்கள் நம்புங்கள் அல்லது நம்பாதிருங்கள். அதனால் அதனால் நமக்குக் கூடுதல் குறைவு எதுவுமில்லை. நிச்சயமாக இதற்கு முன்னர் எவர் வேத ஞானம் கொடுக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களிடம் அது குர்ஆன் ஓதிக் காண்பிக்கப்பட்டால் அவர்கள் சுஜூது செய்தவர்களாக முகங்களின் மீது பணிந்து விழுவார்கள் என்று நபியே நீர் கூறும். அன்றியும் எங்கள் இறைவன் மிகப் பரிசுத்தமானவன். எங்களுடைய இறைவனின் வாக்குறுதி நிறைவேறிவிட்டது என்றும் அவர்கள் கூறுவார்கள். இன்னும் அவர்கள் அழுதவர்களாக முகங்கள் குப்புற விழுவார்கள். இன்னும் அவர்களுடைய உள்ளச்சத்தையும் அது அதிகப்படுத்தும். நீங்கள் அவனை அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர்ரஹ்மான் என்று அழையுங்கள். எப்பெயரைக் கொண்டு அவனை நீங்கள் அழைத்தாலும் அவனுக்குப் பல அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன என்று நபியே நீர் கூறுவீராக. இன்னும் உம்முடைய தொழுகையில் அதிக சப்தமிட்டு ஓதாதீர், மிக மெதுவாகவும் ஓதாதீர். மேலும் இவ்விரண்டிற்கும் இடையில் ஒரு மத்தியமான வழியைக் கடைப்பிடிப்பீராக. அன்றியும் தனக்குச் சந்ததியை எடுத்துக் கொள்ளாதவனும் தன் ஆட்சியில் தனக்குக் கூட்டாளி எவரும் இல்லாதவனும் எந்தவித பலஹீனத்தையும் கொண்டு எந்த உதவியாளனும் தேவையில்லாமலும் இருக்கிறானோ அந்த நாயனுக்கே என்று நபியே நீர் கூறுவீராக. இன்னும் அவனை எப்பொழுதும் பெருமைப்படுத்த.